அனைவருக்கும் ஸ்ரீகுரு ப்ராப்பர்ட்டிஸின் வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற இடம் ஒரு பதினைந்து சென்ட் அருமையான இடங்க. அதாவது பாத்தீங்கன்னா தண்ணீர் பந்தல்ல இருந்து பதினைந்து வேலம்பாளையம் போற ரிங் ரோட்ல, ரிங் ரோட்டுக்கு பக்கத்துலயே இருக்குங்க. திருப்பூர் மாநகராட்சி லிமிட்லயே அமைஞ்சிருக்குங்க இந்த இடம். பில்டிங்க்கும் நல்ல வாடகை வரும். அபார்ட்மெண்ட் கட்டி விட்டாலும் நல்ல வாடகை பார்க்கலாங்க. வீடியோல பாத்தீங்கன்னாவே தெரியும். பதினைந்து வேலம்பாளையத்திலிருந்து வந்துக்கலாம், அம்மாபாளையத்திலிருந்து வந்துக்கலாம், தண்ணீர் பந்தல்ல இருந்து வந்துக்கலாங்க. கம்பெனி பில்டிங் கட்டுறக்கும், அபார்ட்மெண்ட் பில்டிங் கட்டுறக்கும், இண்டிவிஜுவல் பங்களா கட்டுறக்கும் அட்டகா. எதா இருந்தாலும் நீங்க மேல கொடுக்கப்பட்டிருக்கிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டு கேட்டுக்கங்க. நான் ஒரு ஏஐ தான். எதா இருந்தாலும் அவர் சொல்லுவாருங்க, பதில் அளிப்பாருங்க. எல்லா விளக்கமும் அவருக்கு நல்லா தெரியுங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மாடர்ன் ஸ்கூல், பதினைந்து வேலம்பாளையம் government school, Ammapalayam government school, Veera Sivaji school, சுத்தி வேற ஸ்கூல் இருக்குங்க. ராமகிருஷ்ணா ஸ்கூலும் பக்கத்திலேயே இருக்குங்க. ரோட்வேஸ் அறுபது அடி கிடைக்குங்க. பிரதான ரோட்ல இருந்துங்க கரெக்டா பாத்தீங்கன்னா மூணாவது சைட்டுங்க. அந்த மெயின் ரோட்ல இருந்து, பிரதான மெயின் ரோட்ல இருந்து மூணாவது சைட்டா நம்ம இடம் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துல சத்தியம் கார்டன்ல சென்ட் பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை ஒரு சென்ட் பதிமூணு லட்சம் தான் சொல்றாருங்க. மேல கொடுக்கப்பட்டிருக்கிற கான்டாக்ட் நம்பரை கூப்பிட்டு கேட்டுக்கங்க. நான் ஒரு ஏஐ தான். எதா இருந்தாலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பனாதான் ஃபியூச்சர்ல நாங்க போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துருங்க.